கதிர் வெடித்து பிழம்பு விழ, கடல் கொதித்து சூடாற்ற, முதுமை மிகு நிலப்பரப்பில் முதற் பரப்பு தோன்றிவிட, நதி வருமுன் மணல் வருமுன் நலம் வளர்த்த தமிழ் அலங்கை வணங்குகிறேன். தாமரை போல் அமர்ந்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும் அதன் இதழ்களாகிய பேச்சாளர் பெருமக்களுக்கும் என் எதிரணி கும்பல்களுக்கும் பார்வையாளர் பெருமக்களுக்கும் நண்பனரை நல்வணக்கம்.
எதிரணிய கும்பல்னே சொல்லி கூப்பிட்டா. ஓஹோ, குண்டர்கள்னு சொல்லாம விட்டாங்களா? ஆ, தொடங்க.
நடுவர் அவர்களே, என் அம்மா சின்ன பிள்ளையா இருக்கையிலே எங்க கிராமத்துல ஒரு பாட்டி இருந்தாங்க. ஆறு மணி ஆயிட்டாலே சின்ன பிள்ளையெல்லாம் அவங்க வீட்டுக்கு போறது எப்பவுமே கட்டாயமா இருக்கும். அந்த ஆயா போனோன்னா பிள்ளைகளை வான்னு கூப்பிட மாட்டாங்க. உள்ளக்க போய் வெத்தலையும் பாக்கையும் எடுத்துட்டு வந்து கால் நீட்டி உட்காந்துக்கிட்டு பாக்கை இடிச்சுக்கிட்டு வெத்தலையை பாயில போட்டுக்கிட்டு அவ்வளவு கதை சொல்லுவாங்கங்க. எங்க அம்மாவோட இருந்தவங்களாம் இன்னைக்கு நிறைய கவிஞர்கள் ஆகியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு கவிஞர் ஆகுறதுக்கு பாட்டி கதை சொல்ல பாட்டி இல்லைங்க. இன்னைக்கு நாங்க அந்த மாதிரி பாட்டி எல்லாம் முதியோர் இல்லத்துல தொலைச்சிட்டோம். அதுக்கு தான் எழுத்தாளர் கோணங்கி சொல்றாங்க, ஒரு பாட்டியோட இரு கண்களில் ஆயிரம் கவிதை இருக்குன்னு சொல்றாங்க. அதை யார் இன்னைக்கு புரிஞ்சுக்கிறாங்க? முன்னாடிலாம் பாட்டி வைத்தியம் சொல்லியே ஒரு வைத்தியம் இருந்துச்சுங்க. பிள்ளைகளுக்கு முடியலைன்னா அங்கேதான் கூட்டிட்டு போவாங்க. ஒரு சின்ன காயமா இருந்தாலும் சரி, நோயா இருந்தாலும் சரி, அதுல கொடுக்குற சின்ன மருந்தை வச்சு எல்லாம் சரியாயிருங்க. ஆனா இங்க அப்படியாங்க, மாத்த மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போனா அவர் என்ன சொல்றாரு, சின்ன காயத்துக்கு இதுக்கு ரெண்டாயிரம் ஆகும், ஸ்கேனை எடுத்துருங்க, இதுக்கு மூவாயிரம் ஆகும், எக்ஸ்ரே எடுத்துருங்க, அதுலேயே நம்ம ஆள் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கு. அந்த மாதிரி பாட்டி வைத்தியம்லாம் அழிஞ்சு போச்சு. அந்த மாதிரி பாட்டி வைத்தியம் சொல்ற பாட்டிகள் இன்னைக்கு இல்லை. அம்மா அப்பாவுக்கு டெக்னாலஜி தெரியலேன்னு கிண்டல் பண்றாங்க. கிண்டல் பண்ணாதீங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச கீரையோட பேரை கூட நமக்கு தெரியாது. நம்ம எதிரணி கும்பல்ல இருந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, உரிமைகளை மீட்டெடுத்தா உறவுகள் ஒட்டி கொண்டு வரும்னு. ஆனா அப்படி இல்லை, உறவுகளை மீட்டெடுத்தா உரிமைகள் தொத்தி கொண்டு வருங்க. அதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.
முதியோர் இல்லத்தை பத்தி நெல்லை ஜெயந்தா அருமையா ஒரு கவிதை சொல்லியிருப்பாங்க. மிருகங்கள் உள்ளே இருக்க மனிதர்கள் வந்து பார்த்து விட்டு செல்வது மிருக காட்சி சாலை. ஆனால் இங்கோ மனிதர்கள் உள்ளே இருக்க பால் குடித்த மிருகங்கள் பார்த்து விட்டு செல்லும் மனித காட்சி சாலை தான் இந்த முதியோர் இல்லம். உரிமைகள் உரிமைகள் உரிமைகளை மீட்டெடுக்கிறோம் மீட்டெடுக்கிறோம் நம்ம எதிரடி கும்பல் அப்படி கதறினாங்க. அந்த உரிமைகளை நம்ம சரியா பயன்படுத்தணுங்க. டாஸ்மாக்ல எத்தனையோ குடும்பம் சீரழிஞ்சு போச்சுங்க. ஆனா அந்த குடும்பங்களை இனிமே மீட்டெடுக்க முடியாது. முன்னாடிலாம் பெரிய கியூ இருந்துச்சுன்னா இங்க டாஸ்மார்க் இருக்குன்னு அர்த்தம், இல்லைன்னா ரேஷன் கடை இருக்குன்னு அர்த்தம். ஆனா இப்பெல்லாம் பெரிய கியூ இருந்துச்சுன்னா இங்க ஏடிஎம் இருக்குன்னு தாங்க அர்த்தம். அன்னைக்கு என்கிட்ட ஒருத்தன் போன் அடிச்சு கேட்கிறேன், மச்சான் வாட்ஸ்அப்ல இருக்கியா, ஃபேஸ்புக்ல இருக்கியா, ட்விட்டர்ல இருக்கியாடா? நான் சொல்றேன், இவ்வளவு கேட்கறியே, கடைசியில நல்லா இருக்கியான்னு கேட்டியாடா. இன்னைக்கு அப்படிதாங்க இருக்கு உறவு முறை. இல்லைங்க, தமிழ் மொழியில குடும்பத்துக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? குடு கூட்டல் இன்பம். இன்பத்தை கொடுக்கறதாங்க குடும்பம். ஆங்கிலத்துல கூட ஃபேமிலிக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? எஃப்னா ஃபாதர், எம்னா மதர், I L ஒய்னா I love you, father mother I love you. எல்லா வார்த்தைகளுமே உறவுகளை மீட்டெடுக்கணும் தான் சொல்றதை தவிர மனிதர்கள் உறவுகளை மீட்டெடுக்கலைங்க. உறவு என்பது கண்ணுக்கு கைக்கு இருக்கிற உறவு மாதிரி தாங்க இருக்கணும். கண் அழுதா கை துடைக்கணும், கையில அடிபட்டா கண் அழகணும், அதுதாங்க உறவு. ஆனா இன்னைக்கு உறவு அப்படி இருக்கிறது இல்ல. நம்ம அந்த உறவெல்லாம் மீட்டெடுக்கணும். அப்துல் கலாம் சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபதுல இந்தியா வல்லரசாகணும்னு. ஆனா நம்ம இளைஞர்கள் தாங்க வல்லரசாக்கணும். அதுக்கு உறவுகள் ரொம்ப நாள் இருக்கணும். நம்ம தாங்க உறவுகளை மீட்டெடுக்கணும். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம்னு அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க. உறவுகளை மீட்டெடுத்தா தானா உரிமைகள் வரும். எனவே அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நல்ல வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை.
ஏனோ.